ஃப்ரெண்ட்ஸ், ஜாகிரஃபிலேருந்து ஒரு சில முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஹிராகுட் அணை எதன் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? இது வந்து புக்கில் இருக்கிற ஒரு கொஷினு. இது வந்து பார்த்திங்கன்னா மகாநதியுடைய குறுக்கே கட்டப்பட்டது தான் ஹிராகுட் அணை. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலான்னா, மகாநதினா மகானா பெரிய, அப்போ பெரிய எழுத்து எதுனா ஹீ தான். ஹீ தான் நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போடுவோம், பெரிய எழுத்தாக பெருசாக இருக்கும். அதனால் மகாநதி ஹிராகுட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்தியாவில் மிகப்பெரிய நன்னீர் ஏரியான லோக்டக் ஏரி டேஷில் அமைந்துள்ளது. லோக்டக் ஏரி எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. மணிப்பூரில் அமைஞ்சிருக்கு. இது பாருங்கள், மிகப்பெரிய நன்னீர் ஏரி. அப்போ குடிக்க தண்ணி இந்த இதுலேருந்து கூட குடிக்கலாம், நன்னீர் ஏரி அதுதான் சொல்கிறாங்க. மணிப்பூர் மணி மணி அதிகமாக இருக்கிறதுனால அங்கே ஏரியில் இருக்கிற தண்ணி கூட நன்னீராக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், பின்வருவனவற்றுள் டாப் ஸ்லிப் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்குறாங்க. டாப் ஸ்லிப்பு இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் தான் டாப் ஸ்லிப் என்று அழைக்கப்படுகிறது.